Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி சண்டே வந்து ரொம்ப போர் ஆயிடுச்சு. காலை ஏஞ்ச நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல, ஒரே சோம்பேறி இன்னைக்கு. அது இல்லாமல் மழை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால ஒன்றுமே முடியல. கொஞ்ச நேரம் அப்படியே குளூரில் போத்திட்டு தூங்குனா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல் டே போயிடுச்சு. மணி 5:30 ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, கோவிலில் கொடுத்த புளி சாதம் இருந்துச்சு, அதவே வச்சு காலையில் முட்டை செஞ்சு சாப்பிட்டுட்டோம். மதியத்துக்கு வந்து அதுவே சாப்பிட்டோம். பிரியங்கா வந்துட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவளுமே வந்து மந்தமாக இருக்குது மந்தமாக இருக்குது, நான் இன்னைக்கு எதுவும் செய்யல பிள, அதனால சிக்கன் செய்யலான்னு இருக்கேன், ஆனால் நான் செய்யலை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரின்ட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஃபோன் அடித்து, சாதனா 3 மணி ஆயிடுச்சு, நான் வந்து என்னைக்கு நாளைக்கு செஞ்சாலும் நான் தானே செய்ய போகிறேன், அதனால இன்னைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா. அப்போ நான் சொன்னேன், சரி பிரியங்கா நானும் எந்திரிச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரின்ட்டு போனால் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு, இதனால வேலை எதுவுமே ஓடவே இல்லை எனக்கு. சரி திரும்பவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டுலாம் வந்தேன். ஆனால் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி போல் தூங்க ஆரம்பித்தான். அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டேன். 1 மணி போல் தூங்கினவன் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டே இருக்கான். திரும்பி எந்திரிச்சிட்டு பால் குடிச்சிட்டு திரும்பி தூங்கிறான். திரும்பி ஏஞ்சிட்டு இப்படியே வந்துட்டு ஒரு 4 மணி வரைக்கும் சார் வந்து இன்னைக்கு நல்லா தூங்கிட்டாரு. அவர் தூங்கின நேரம் என்னமோ தெரியல, எனக்கும் ரொம்ப சோம்பேறி ஆயிடுச்சு. அப்படியே இருந்துட்டேன். மதிய புளி சாதம் சாப்பிட்டேன். பிரியங்கா வந்துட்டு கட்லெட் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கா. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணனால ஆனால் சூப்பராக இருந்தது கட்லெட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்துருந்தா. ஆனால் சிக்கன் குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிடல. நேற்று சாம்பார் வச்சது இருந்த சாம்பாரே வச்சு புளி சாதத்துக்கு வந்து சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, நைட்டு சாப்பாடுக்கு தான் செய்ய போகிறேன். பிரியங்கா கொடுத்த சிக்கன் குழம்பு வச்சுட்டு ஸ்மோக்கடு கிச்சன் வருது, சிக்கன் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு 2 லெக் பீஸ், அப்புறம் சின்ன சின்ன கறியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, எடுத்து கறி வந்து குட்டி குட்டியாக நம்ம எப்படி சொல்கிறது, கறியை கட் பண்ணலாம். வாயிலே நுழையில ஒரு வழி பண்ணிடுவோம் நம்ம சிக்கனை. அப்போ தான் வந்து அந்த மசாலா எல்லாமே உள்ளே போகும். கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்கனுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்காக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சாரி, சீரகத்தூள்னு சொல்லிட்டேன், கரம் மசாலா தூள். வீட்டிலே நான் இப்போ சேல்ஸ் பண்ணுறேன் இல்லையா, அந்த மசாலா தூள் கரம் மசாலா, கொஞ்சமாக சீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், கூடவே வந்துட்டு கொஞ்சமாக சிக்கனுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், வீடியோக்காக நான் வந்து இந்த பாத்திரம் வாங்கியிருக்கேன். இது என்னப்பா எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னா, சரி எதை கொடுத்துட்டு வாங்கியிருக்கேன்னா, முன்னாடிலாம் வந்துட்டு கோழி குஞ்சு வந்து ஒரு ஃபோன் வேஸ்ட்டான ஒரு ஃபோன் கொடுத்தா ஒரு கோழி குஞ்சு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஏரியாவில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஃபோன் கொடுத்தா இந்த மாதிரி பவுல் வந்து ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம வீட்டில் தான் நிறையா குட்டி குட்டி ஃபோன்லாம் இருந்தது. ஒரு 3 ஃபோன் இருந்தது, 3-4 ஃபோன் இருந்தது. அது எல்லாமே கொடுத்துட்டு இந்த பவுல் 2 வாங்கினேன். அப்புறம் இன்னொரு பெரிய பவுல் ஒன்று 2 வாங்கியிருந்தேன். அதை வந்து பிரியங்காவுக்காக எடுத்து வச்சாச்சு. மீதியை வந்து சரி நம்ம வந்து வீடியோவுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை, அதனால நான் வந்து இந்த பவுல் எடுத்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இருக்க எல்லா மசாலாவையும் தூக்கி நம்ம எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அடுத்தது வந்து நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு இன்னொரு மசாலா நம்ம வந்து போட போகிறோம். அதுக்கு வந்துட்டு சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, 3 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை நல்லா அரைச்சிடலாம். நல்லா இதை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அந்த மசாலாவோட ஊறிடுச்சு. ஆஹா, இதுவும் செம்ம சூப்பராக வாசனையாக இருக்குது. இதோட சேர்த்து இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம்.
சிக்கன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் நான் செஞ்சுட்டு இருக்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் சாப்பாடும் வடிச்சாச்சு, ஒரு இடையில காஃபி போட்டும் குடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபஸ்ட்டு வந்து லெக் பீஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு மற்ற பீஸெல்லாம் லைட்டாக அப்படியே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். ஒரு 2 செகண்ட், ஒரு 2 நிமிஷம் மட்டும் இப்படியே லைட்டாக பெரட்டி போட்டோம்னா இந்த மசாலா எல்லாமே இறங்கி நல்லா சுருள சுருள ஆயிரும். செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்கிறேன். சிம்லேயே கொஞ்ச நேரம் போட்டு,
அங்கே தெரியல.
சிம்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே போட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். இவ்வளோ நேரம் இந்த பெரட்டி இடுக்கியில் தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். கடைசியாக என்ன பண்ணிட்டேன்னா வெந்துருச்சான்னு பக்கம் வேகமாக இப்படி விட்டுட்டேன். அதனால் இந்த லெக் பீஸில் இந்த சதை ரெண்டும் கழண்டு வந்துருச்சு. சரி பரவாயில்ல, இருந்தும் நம்ம செய்யலாம். இந்த சைடு வந்து இது என்ன சொல்கிறது மாமா,
தெரியல சொல்லு.
இது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் இதுக்கு வந்து சப்பாத்தி இதில் செஞ்சே ஆகணும்னு வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு தான் பில் முத கொண்டு கூட இப்போ தான் கிழிச்சேன். சிம்மில் வச்சேன், அது உங்களை இந்த கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க 2 லெக் பீஸை தூக்கி இதில் போட்டுடலாம். கேக்கிட்டா?
ம்.
வா,
ரெண்டு நடுவில் வச்சேன்னா எப்படி ஆகுறது? இன்னொன்று தள்ளி வை.
என்ன இப்படி எரியுது?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் ஆகும். அது எண்ணெய் பசை இருக்குல்ல,
அடி ஆத்தி சாகன அம்மா செய்கிறேன் பாரு சிக்கன் உனக்கு.
என்ன
ஆஹா, என்ன ஒரு ஆனந்தம்.
இந்த கரடி மூஞ்சினுக்கு அதை திருப்பு.
பெரட்டி போடமுல,
ம்.
சிம்முல தான் வச்சிருக்கே, திருக்கி கட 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 கடங்குது பாரு.
அந்த எண்ணெய் ஊற்றுது இல்லை, அதில் எண்ணெயோ தண்ணியோ ஊற்றுதில்ல,
இது வேணுமா? நல்லா தான் வெந்துருச்சு. அப்புறம் ஏன் அந்த தண்ணி எண்ணெய் ஊற்றுது?
அந்த ஜூஷி
ஜூஷி. இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே பரட்டி பரட்டி போட்டோம்னா அது அழகாக சுற்றும்.
இந்த கலர் மாறும்.
ஆமாம்,
இந்த சுடுற கலர் மாறுது பாரு.
அப்படியே ஒரு 2 நிமிஷம் தூக்கி போட்டு வச்சிருக்கலாம்.
இப்படியே பரட்டி பரட்டி எடுத்துகிட்டே இருந்தேன். சரி பிரியங்காவுக்கு ஒரு வீடியோ கால் போட்டு காட்டலான்ட்டு சேர்ந்துட்டு அவங்கள்ட்ட அம்மாட்ட காட்டிகிட்டு இருந்தேன். இதை வந்து வேற ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரியே நான் மீதி இருக்க எல்லா பீஸையும் போட போகிறதில்ல. நார்மலாக சாப்பிட்றதுக்கு கூட வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த மாதிரி செஞ்சது. அதனால சாப்பாட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். அந்த கிரேவியோட, சாரி கிரேவி கூட இல்லை, இதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மீதியை வச்சுட்டேன். சரி சும்மா ஒரு 4 பீஸ் மட்டும் இதில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நல்லா வேற வெந்துருச்சு, நான் நல்லா வேக வச்சுட்டேன் போல். இதை அப்படியே இதிலே போடுவோம். போட்டு அந்த 4 பீஸ் அப்படியே வச்சிட வேண்டியதுதான். ஸ்மோக் வந்து ஒரு சின்ன கறித்துண்டு, கறிக்கொட்டை, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கொட்டாங்குச்சி தான் வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் வாங்கும் போதெல்லாம் இதை ட்ரை பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா இருக்குது. நாங்கள் சும்மாவே வந்து நின்றுக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டோம். இந்த சிக்கனை எடுத்து டேஸ்ட்டு பார்த்தாச்சு. இதில் வந்து ஒரு கறிக்கொட்டையை போடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டாங்குச்சை வச்சாச்சு. அதுக்கடையில் இதை வச்சிடலாம். அங்கேயும் கறி துண்டு வந்து. ஆனால் என்ன ஒன்று, இப்படி செஞ்சோம்னா அடுப்பு ஸ்பாயிலாக போயிரும் போல். நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ தான் வச்சுருந்தேன், இதை தான் துடைக்கிற வேலை அடுத்தது. கறிக்கொட்டை வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அப்பா போட்டுட்டு லைட்டாக ஒரு நெய் ட்ராப்ஸ் விட்டு ஒரு 2 நிமிஷம், ரொம்ப வைக்க வேணாம், ஒரு 2 செகண்ட் மட்டும் வச்சுருந்தா போதும். நமக்கு ஸ்மோக்குடு சிக்கன் ரெடி ஆச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். டன் டடாய். பா பா இது வந்து கொட்டாங்குச்சி சுடலை. இது வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம சாப்பிடலாம். சாப்பாடு சாப்பிட போகிறோம். மணி வந்து 9:30 ஆயிடுச்சு. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் கத்திட்டு கிடப்பார் வீட்டில். அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டேன். கதிர் வந்தான், கதிர் சாப்பிட்டு அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. ஆஹா, இந்த பீஸையும் அதிலே போட்டிருக்கலாமோ. இது வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த அம்மா
ஆளுக்கு ஒரு கறியா? ஆ?
லெக் பீஸ் வந்து அன்னைக்கு இல்லாததுனால தான் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்தார். அதனால் எப்படி இருக்குமாம்மா?
நல்லா இருக்கு சாதனா.
ஐயப்பா, இவனை வச்சுட்டு நான் எத்தனை ஷேக் பண்ணிட்டேன் இந்த வீடியோ. அப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இந்த ஸ்மோக்கோட அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சாப்பிடும்போது நல்லா இந்த வாசனை நல்லா ஏறுது. சாப்பிடும்போது, சிக்கன் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு.
நல்லா வெந்திருக்கு தானே?
ம், சிக்கன் நல்லா இருந்தது.
பரவாயில்ல மாமா, சாப்பிட. நான் அடுத்த பீஸை சாப்பிட்டுக்குவேன்.
சாப்பிடு சாப்பிடு.
பரவாயில்ல, சாப்பிடுங்க. இவன் பாருங்க, இவனுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கலான்னா சார் வந்து நாங்கள் சாப்பிட்ற தட்டை எடுத்து வச்சுருக்கோம். இதில் இவருக்கு இந்த குண்டான், டீ வடிகட்டி, பேம்பஸ்ஸு, அங்கே எல்லா ஜாமானும் இருந்தும் தொரா இதுக்கு வந்துட்டார்.
ம், இந்தா இன்னொரு கடி கடிச்ச பாதியாக காணாம.
ம் ம் எப்பா பாதி கண்ணாமா ஒன்று நான் மென்று கையில் கொடுத்து கண்டா. இது பெரியம்மா கொடுத்தது. பெரியம்மா கொடுத்த குழம்பு, பெரியம்மா செஞ்ச கட்லெட் ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
கட்லெட்.
ம், இது கூட பசங்க சாப்பிடுமா?
ம்,
பரு சாப்பிட போகிறாரு.
ஏன்னா
சில்வர் சட்டின்றதுனால கொஞ்சம் வந்து அடி பிடிச்சிருக்கு. நான் என்ன நினச்சேன்னா, இந்த லெக் பீஸ் ஒரு பீஸ் பெருசும் ஒரு பீஸ் சின்னதாக இருக்கும், இதில் போட்டோன்னே இன்னொரு சட்டியில் பத்தாதுன்னு சொல்லிட்டு தான் இதை போட்டேன். இது என்னன்னா சிம்முலேயே தான் இருந்துச்சு, ஆனால் பிடிச்சிருச்சு. பரவாயில்ல, ஆனால் வெற்றிகரமாக வந்து நான் நினச்சதை இந்த வாரம் செஞ்சாச்சு. செய்யணும் செய்யணும்னு ஒரு ஆசை.
கிரேவியும் சூப்பராக இருக்கு சாதனா.
ம், ஆஹா,
ம், ஆனால் நல்லா வெந்திருக்கு, எலும்பெல்லாமே உடஞ்சி கிடக்கு.
அது சிம்முலே வச்சு நான் ஃபுல் தீயை நான் வைக்கவே இல்லை. சிம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிட்டேன்.
நல்லா இருக்கு,
ம் ம், பாய் செல்வமாமா.
சூப்பராக இருக்கு. கிரேவியும் சூப்பராக இருக்குது, ஸ்மோக்குடு சிக்கனும் நல்லா இருக்கு. பாய். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் உங்கள் கமெண்ட்டை. பாய்.